என்னோட பேர் ரேவதிங்க. நான் ஒரு இந்து. Islam ல வந்தா தான் ஏத்துக்குவாரா?
நான் வந்து ஒரு இறைவனை நம்புறேன், ஒழுங்கா அந்த கொள்கைப்படி நடக்கிறேன், Islam இதுக்குள்ள வந்தா தான் இறைவனை ஏத்துக்குவாரா? Islam த்துல வராமலே நான் வந்து அப்படி இருக்க முடியாதா அப்படின்னு கேட்கறாங்க. Islam த்துல வர்றதுன்னா என்னங்கிறத முதல் விளங்கிக்கணும். Islam த்துல வர்றதுன்னா என்ன? பேர் வைக்கிறதா Islam த்துல வர்றதா? இல்ல. பேர் அரபில பேர் வச்சா Islam த்துல வந்துடுறான்னு அர்த்தமா? அது கிடையாது. Islam த்துல வர்றதுன்னா என்னன்னு கேட்டா, இறைவன் ஒருவன் என்று நம்புவது, நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்புவது, அதன் அடிப்படையில் வாழ்வது. வாழ்றேன்னு சொல்றீங்களா, முஸ்லீம் ஆயிட்டீங்களா? வேற என்ன? நீங்க எப்ப அதை நம்பிட்டோன்னு சொல்றீங்களோ அப்ப என்ன பண்ணிட்டீங்க? உங்களுக்கு தெரியாம நீங்க Islam த்துக்கு வந்துட்டீங்க. Islam த்துக்கு வர்றேன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு அஜரத்துக்கு முன்னாடி போய் நின்று அவர்கிட்ட போய் உறுதிமொழி கொடுத்து இந்த பேப்பர்ல சர்டிபிகேட் வாங்கினா தான் Islam னு நினைச்சுக்கிட்டு அவங்க கேட்கறாங்க. நீங்க இப்ப கரெக்டா அந்த சரியா நடப்பீங்கன்னு சொன்னால் அதான் Islam த்துக்கு வர்ற வந்துட்டீங்க. இப்ப பேருக்கு முஸ்லீமா பிறந்து தொழுவாம இருக்கிறவனை விட நீங்கள் இந்துவா பிறந்து அல்லாஹ்வை நம்பி நபிகள் நாயகத்தை நம்பி Quran படி நீங்க வாழ்ந்தீங்க என்று சொன்னா இவனை விட ஆயிரம் மடங்கு பெற்று முஸ்லீம் ஆயிட்டீங்க நீங்க. அப்ப Islam த்துல வர்றது என்பதற்கு எந்த ஒரு சடங்கோ எந்த ஒரு சம்பிரதாயமோ கிடையாது. நம்பி ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் Islam. அப்ப நீங்க நம்புறேன்னு சொல்றீங்க, ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்க, அப்புறம் என்ன வர்றது? அது தனியா வர்றதுன்னு இருக்கா? இல்ல. ஆனா ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம்? அல்லாஹ்விடத்தில் நீங்க முஸ்லீம் ஆயிருவீங்க. எப்ப? இறைவன் ஒருத்தன் தான் நம்பி, Quran அல்லாஹ்வுடைய வேதம் நம்பி, சொர்க்கத்தை நம்பி, நரகத்தை நம்பி, மாணவர்களை நம்பி, இறை தூதர்களை நம்பி, நபிகள் நாயகத்தை நம்பி, அதன்படி நீங்க வாழ்ந்து விட்டீர்களே ஆனால் எந்த ஒரு மத குருட்டையும் போகாமல், எந்த ஒரு சங்கத்துக்கும் போகாமல், எந்த ஒரு அபிடவிட்டும் போடாமல், நீங்க எந்த ஒரு பேரும் மாத்தாமல் நீங்க வாட்டுக்கு வாழ்ந்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முஸ்லீம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே நேரத்தில் ரெக்கார்டுல உலகத்தில் நீங்கள் ஆக்கல என்று சொன்னா முஸ்லீம் என்ற காரணத்தினால் உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில நன்மைகள் உங்களுக்கு இல்லாம போயிடும். எப்படி இல்லாம போயிடும்? போய்கிட்டு இருக்கும் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டீங்க, சரியா? அபசம் நினைக்கிற Islam த்துல அபசகுணம்லாம் இல்ல. சரி, என்ன வச்சுக்கிறோமே, நான் உங்களை மாதிரி நான் இருக்கிறேன், நான் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறேன், என்னுடைய ரெக்கார்ட்ல எப்படி இருக்கும்? கந்தசாமின்னு இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. என்னை கூட எரிச்சு போடுவாங்க. ஆக்சிடென்ட்ல நான் இறந்துட்டேன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க? என்னுடைய பேரு எதுவுமே நாம மாத்தல, ரெக்கார்டு என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, பழையபடி நாம நான் ஒழுங்கா தொழுதுருக்கேன், எல்லாம் செஞ்சிருக்கிறேன், அது அரசாங்கம் பார்க்காது. என்னை எங்க பார்க்க?
ராமசாமி உன்னை கூட ஏறிங்கப்பா. இவனுக்கு ஜனாசா தொழுகை கிடையாது. ஜனாசா தொழுகை இறந்தவருக்காக வேண்டி அந்த தொழுகை உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரியான உங்களை அடக்கம் செய்யறதுக்கு பதிலாக புதைக்கிறதுக்கு பதிலாக எரிச்சு சாம்பலாக்கிடுவாங்க. அதே நேரத்தில் ஒரு ஒரு நோட்டரி பப்ளிக் முன்னாடி போய் அபிடவிட் போட்டு நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு டிக்ளேர் பண்ணி நான் ஒரு முஸ்லீம் தான் அறிவிச்சு இருந்தால் அந்த பேப்பரை வைத்துக் கொண்டு உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமைகளை எல்லாம் பெறலாம். அதுக்குத்தான் அந்த ரெக்கார்டு பூர்வமா சேரணுங்கிறதை தவிர இஸ்லாத்துல சேருவதற்கு எந்த ஒரு ரெக்கார்டும் கிடையாது, எந்த ஜமாத்து சர்டிபிகேட் கொடுக்க வேண்டியது கிடையாது, எந்த ஒரு இயக்கமும் சேர்க்க வேண்டியது கிடையாது. இது வந்து Islam ங்கிறது வந்து யாரும் உரிமையாளர் இல்லாத ஒரு இது, யாரும் தலைவர் கிடையாது. ஒரு கட்சியில சேராத கட்சி தலைவர் கையெழுத்து போடணும், அப்பதான் சேர முடியும். இஸ்லாத்துல சேர்க்கறதுக்கு யாரா கையெழுத்து போடணுமா? அது ஒரு இன்டர்நெட் மாதிரி, அதுக்கு யாரும் உரிமையாளர் கிடையாது. இன்டர்நெட்ல யார் வேணாலும் நுழைஞ்சிக்கலாம், யார் வேணாலும் கிரியேட் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் மெயில் அனுப்பிக்கலாம். அப்ப யாரும் அதுக்கு ஓனர் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி இஸ்லாத்துக்குள்ள நீங்க வந்து நுழையிறதா இருந்தால் உங்களுக்கு யாரும் உங்களுக்கு சைன் பண்ண தேவையில்லை, யாரும் உங்களை அங்கீகரிக்க தேவையில்லை, எந்த ஜமாத்து நீங்க முஸ்லீம் தான் சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை, நீங்க முஸ்லீம் ஆயிடுறீங்க. ஆனா உலகத்துல சில விஷயங்கள் வரும் பொழுது இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வைங்க, உங்களுக்கு கிடைக்காது. ஏன்? ரெக்கார்டு நீங்க ஆகல. முஸ்லீம்களுக்குன்னு எங்களுக்கு ஒரு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தனான்னு வைங்க, இரு நூறு சீட்ல இருபது சீட்டு முஸ்லீமுக்கு, நானும் முஸ்லீம் தான் நீங்க கேட்டீங்கன்னா பேப்பர் எங்கன்னு கேட்பான். நீ முஸ்லீம்களுக்கு என்ன பேப்பர் வச்சுக்கிற? அதுக்குத்தான் பாதிக்குமே தவிர மறுமைக்கு பாதிக்குமா? அல்லாவிடத்துல பாதிக்குமா? பாதிக்காது. உலகத்துல உள்ள சில விஷயங்கள் பாதிக்கும். அதுக்காக வேண்டிதான் ஒரு நோட்டரி பப்ளிக்கு முன்னாடி போய் அல்ல ஒரு ஜமாத்துக்கு முன்னாடி சர்டிபிகேட் மாதிரி வாங்கி வச்சுக்கிறது, அவ்வளவுதானே தவிர மார்க்கத்துல அது பேப்பர் வச்சுக்கிறது கட்டாயம் கிடையாது. ரசூலுல்லாஹ் பேப்பரை கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். இஸ்லாத்துக்கு வர்ற ஆளுக்கும் நோட்டரி பப்ளிக் கூட்டிட்டு போனாங்க, வாங்கினால சொல்லி கொடுப்பாங்க, அவங்க ஏத்துக்குவாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. ரசூல்லா பார்க்காமல எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க? ரசூல்லாவே சேர்த்தது இல்லை இஸ்லாத்துல, அவங்களா சேர்ந்துக்கிட்டாங்க. அதான் உண்மை.